இந்த உலகில் யாரும் யாருக்கும் சொந்தமில்லை. இந்த உலகம் வெறும் மாயையின் வலை. ஒருவருக்குச் சொந்தமானது என்ன? பிறப்பு என்பது வேறொருவரின் பரிசு. பெயர் வேறொருவரால் வழங்கப்படுகிறது. கல்வி வேறொருவரால் வழங்கப்படுகிறது. வேலை வேறொருவரால் வழங்கப்படுகிறது. மரியாதை வேறொருவரால் வழங்கப்படுகிறது. முதல் மற்றும் கடைசி குளியல் கூட வேறொருவரால் வழங்கப்படுகிறது. இறந்த பிறகு ஒருவர் பெறும் எந்த செல்வமும் மற்றவர்களிடையே பிரிக்கப்படும். அப்படியானால் ஒரு நபர் ஏன் இவ்வளவு பெருமைப்படுகிறார்? சிவபெருமான் கூறுகிறார், நீங்கள் சக்தி வாய்ந்தவராக மாற வேண்டும், யாரையும் ஆதிக்கம் செலுத்துவதற்காக அல்ல, ஆனால் யாரும் உங்களை ஆதிக்கம் செலுத்த முடியாதபடி. நண்பர்களே, எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், இந்த உலகில் யாரும் யாருக்கும் சொந்தமானவர்கள் அல்ல. எல்லோரும் உங்களுடையவர்கள் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் முற்றிலும் தவறு. கெட்ட காலம் வரும்போது உங்களுடையவர்கள் கூட அந்நியர்களாகி விடுவார்கள். இன்று உங்களுக்கு நெருக்கமாகத் தோன்றுபவர்கள் நாளை உங்களுடன் இருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த கசப்பான உண்மையை நீங்கள் எவ்வளவு விரைவில் புரிந்து கொள்கிறீர்களோ அவ்வளவு சிறப்பாக இருக்கும். நண்பர்களே, அது நீண்ட காலத்திற்கு முன்பு ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை மற்றும் மகிழ்ச்சியற்ற குடும்பம் வாழ்ந்தது. அந்த குடும்பத்தில் ஏழு சகோதரர்கள் மற்றும் ஒரு சகோதரி இருந்தனர். அவர்களில் எட்டு பேரின் பெற்றோரும் அவர்கள் இளமையாக இருந்தபோது இறந்துவிட்டார்கள். அதனால் குழந்தைகள் விரைவாக அவரவர் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டனர். வாழ்க்கை முதலில் மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் நேரம் செல்ல செல்ல எல்லாம் எளிதாகத் தோன்றியது. இப்போது அவர்கள் பெற்றோர் இல்லாமல் வாழக் கற்றுக்கொண்டனர். ஏழு சகோதரர்களும் ஒரு சகோதரியும் அந்த கிராமத்தில் மிகுந்த அன்புடன் ஒன்றாக வாழ்ந்தனர். சூரியன் உதித்தவுடன் அவர்கள் காட்டில் வேட்டையாடச் செல்வார்கள். சகோதரி அனைவருக்கும் உணவு சமைப்பார்கள். அதே நேரத்தில் மற்ற வீட்டு வேலைகளையும் செய்வார்கள். ஏழு சகோதரர்களும் அந்தி வேளையில் காட்டிலிருந்து திரும்பும்போது அவர்கள் பல்வேறு வகையான இரைகளை தங்களுடன் கொண்டு வருவார்கள். சில பெரிய விலங்குகள், சில பறவைகள், சில மான்கள். சகோதரி அவர்கள் பிடித்ததை அன்புடன் சமைத்து அவர்களுக்கு பரிமாறுவார். அவர்கள் அனைவரும் மனதார சாப்பிடுவார்கள். அவளுடைய சமையல் திறமையை மிகவும் பாராட்டுவார்கள். நாட்கள் இப்படியே சென்றன. ஒரு நாள் ஏழு சகோதரர்களும் காட்டில் வேட்டையாடச் சென்றிருந்தார்கள். சகோதரி சமையலறையில் அனைவருக்கும் உணவு தயாரித்துக் கொண்டிருந்தாள். அவள் ஒரு கறிக்கு காய்கறிகளை நறுக்கிக் கொண்டிருந்த போது கத்தியின் கூர்மையான முனை தற்செயலாக அவளுடைய ஒரு விரலை வெட்டியது. துண்டிக்கப்பட்ட விரலில் இருந்து இரத்தம் வரத் தொடங்கியது. சகோதரி பீதியடைந்தாள். என் துண்டிக்கப்பட்ட விரலை என் சகோதரர்கள் பார்த்தால் அவர்கள் மிகவும் சோகமாக இருப்பார்கள் என்று அவள் நினைத்தாள். அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்க. நான் அவங்களை காயப்படுத்த விரும்பல. அதனால இதை அவங்க அண்ணன்களிடம் மறைக்க முடிவு பண்ணாங்க. அவங்க சால்வையோட ரத்தத்தை துடைச்சுடலான்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க சால்வையில ரத்தம் படிஞ்சு அவங்க அண்ணன்கள் அதை பார்த்தா அவங்க கிட்ட கேள்வி கேட்பாங்கன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க எல்லாத்தையும் சொல்லணும், அவங்க வருத்தப்படுவாங்க. அப்புறம் அதை சுவரில் வீசி எரியலாம்னு நினைச்சாங்க. ஆனா உடனே ஒரு யோசனை வந்துச்சு.
சுவரில் இரத்தக் கரைகள் நண்பர்கள் கிட்ட பார்த்தா என்ன, அக்கா பதட்டமா அலைய ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க ரத்தம் வழிஞ்சு போற ரத்தம் அவங்க அண்ணன்களின் பார்வையில தப்பிக்க இடம் கிடைக்கல. கடைசியா எந்த தீர்வும் கிடைக்காம அவங்க அண்ணன்களுக்கு சமைச்சுக்கிட்டு இருந்த கறியில ரத்தத்தை துடைச்சிட்டாங்க. அன்றி மாலை ஏழு அண்ணன்களும் வேட்டையிலிருந்து வீடு திரும்பியதும் அக்கா அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஏதோ வித்தியாசமா இருந்துச்சு. கறி வித்தியாசமான ருசியா இருந்துச்சு. எல்லாரும் அதை ருசியா கண்டுபிடிச்சாங்க. ஏழு அண்ணன்களும் விரல்களை நக்கி தங்கையின் சமையலை பாராட்டினாங்க. அந்த புகழைக் கேட்டு அக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப நாள் வேலையிலிருந்து சோர்வா இருந்தாங்க. அதனால சீக்கிரமா தூங்க போனாங்க. மறுநாள் காலை வழக்கம் போல் அவர்கள் வேட்டையாட காட்டிக்கு புறப்பட்டனர். சிறிது தூரம் நடந்த பிறகு அவர்களுக்கு தாகம் எடுத்ததால் அருகிலுள்ள ஏரியிலிருந்து தண்ணீர் குடித்துவிட்டு ஒரு மரத்தின் நிழலில் அமர்ந்தனர். அவர்கள் அமர்ந்திருந்த போது அவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டனர். ஏழு சகோதரர்களும் நேற்று இரவு கறியை பாராட்டினர். அவர்கள், இதற்கு முன்பு நாங்கள் இவ்வளவு சுவையான உணவை சாப்பிட்டதில்லை. என் சகோதரி அதில் என்ன சிறப்புப் பொருளைச் சேர்த்திருக்கிறாள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இன்று நாங்கள் வீட்டிற்குச் செல்லும்போது எங்கள் சகோதரியிடம் அவள் அதில் என்ன சேர்த்தாள் என்று நிச்சயமாக கேட்போம் என்று கூறினர். மாலை வேளை வந்ததும் அவர்கள் வீடு திரும்பியதும் மூத்த சகோதரர் மீண்டும் தனது சகோதரியின் சமையலை பாராட்டி, அன்புள்ள சகோதரி, நேற்றைய கறியில் இவ்வளவு சுவையாக இருந்த என்ன கறியை நீ போட்டாய் என்று கேட்டார். சகோதரி உண்மையைச் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அவள் விரலை வெட்டியதை சகோதரர்கள் கண்டுபிடித்தால் அவர்கள் சோகமாக இருப்பார்கள் என்று அவள் கவலைப்பட்டாள். எனவே அவள், இது ஒன்றுமில்லை, நான் ஒவ்வொரு நாளும் சமைக்கும் முறைதான் என்றாள். அன்புள்ள சகோதரி, இன்று நீங்கள் எனக்குச் சொல்ல வேண்டும். நீங்கள் எப்படி இவ்வளவு சுவையான உணவைச் செய்தீர்கள் என்று எனக்குத் தெரிய வேண்டும். நான் உங்களிடம் சத்தியம் செய்கிறேன். நீங்கள் உண்மையைச் சொல்ல வேண்டும் என்றார் மூத்த சகோதரர். எல்லோரும் மூத்த சகோதரனை நம்பினார்கள். எனவே சகோதரி உண்மையைச் சொல்ல வேண்டியிருந்தது. மெதுவாக முழு கதையையும் விளக்கி, அண்ணா, நான் பாத்திரத்தை சமைக்கும்போது என் விரலை வெட்டினேன். அதில் சிறிது இரத்தம் கலந்தது. நீங்கள் அனைவரும் கண்டுபிடித்தால் நீங்கள் அனைவரும் சோகமாக இருப்பீர்கள் என்று நினைத்தேன். அதனால்தான் நான் பாத்திரத்தில் இரத்தத்தை கலந்தேன் என்றார். சகோதரியின் வார்த்தைகளைக் கேட்டு அனைத்து சகோதரர்களும் முதலில் அமைதியாக இருந்தனர். பின்னர் ஒரு விசித்திரமான மற்றும் பயமுறுத்தும் எண்ணம் அவர்களில் ஆறு பேரை தாக்கியது. அதன் இரத்தத்தின் சில துளிகள் இவ்வளவு சுவையாக இருந்தால் அதன் இறைச்சி எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். இரவு உணவிற்குப் பிறகு ஏழு சகோதரர்களும் படுக்கைக்குச் சென்றனர். தூங்கும்போது சகோதரர்களிடையே ஒரு விவாதம் தொடங்கியது.
சகோதரர்களே, ஒரு சில துளிகள் இரத்தம் இவ்வளவு சுவையாக இருந்தால் அவளுடைய உடலின் சதை எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள் என்று சகோதரர் கூறினார். மற்ற சகோதரர்களும் ஒப்புக்கொண்டனர். ஆனால் இளைய சகோதரர் இந்த யோசனையில் மிகவும் சங்கடப்பட்டார். அவர் அதை முற்றிலும் தவறாகக் கண்டார். ஆனாலும் தனது மூத்த சகோதரனை மதிக்கும் விதமாக அவர் எதுவும் சொல்லவில்லை. மறுநாள் ஏழு சகோதரர்களும் காட்டில் வேட்டையாடச் சென்றபோது தங்கள் சொந்த சகோதரியைக் கொன்று அவளுடைய சதையை சாப்பிட ஒரு திட்டம் தீட்டினார்கள். அவளுடைய சதை மிகவும் சுவையாக இருக்கும் என்று அவர்கள் நம்பினர். இளைய சகோதரனுக்கு இந்த கொடூரமான திட்டம் பிடிக்கவில்லை. அவன் தன் சகோதரியை காப்பாற்ற வேண்டும் என்று தீவிரமாக இருந்தான். ஆனால் வெளிப்படையாக பேச அவனால் தைரியத்தை திரட்ட முடியவில்லை. ஏனென்றால் மற்ற ஆறு சகோதரர்களும் ஒரு பக்கத்தில் இருந்தனர். ஒருமனதாக தங்கள் மோசமான திட்டத்தில் ஒட்டிக்கொண்டனர். ஒன்றாக அவர்கள் ஒரு வெறிச்சோடிய மலையில் மூங்கில் மற்றும் இலைகளால் ஒரு உயரமான மேடையை உருவாக்கினர். அதை அவர்கள் சந்திரன் என்று அழைத்தனர். ஏதாவது சாக்குப்போக்கில் தங்கள் சகோதரியை மேடைக்கு இழுத்து அம்புகளால் கொல்லுவதே திட்டம். அதன் பிறகு அவர்கள் அவளுடைய சதையை சாப்பிடுவார்கள். மறுநாள் அண்ணன் தன் தங்கையை அணுகி, அன்புள்ள சகோதரி, நீ இப்போது திருமணம் செய்து கொள்ளத் தகுதியானவள். உனக்கு அழகான நல்ல நடத்தை கொண்ட மாப்பிள்ளையை கண்டுபிடித்து விட்டோம். இன்று உன்னை அவன் வீட்டை பார்க்க அழைத்துச் செல்வோம். சரி, எங்களுடன் வா என்று அன்பாகக் கூறினார். திருமணத்தைப் பற்றி கேள்விப்பட்ட சகோதரியின் முகம் மலர்ந்தது. அவள் மகிழ்ச்சியுடன் தயாராகி தன் சகோதரர்களுடன் புறப்பட்டாள். நடந்து சோர்வடைந்த அவள் தன் தம்பியிடம், என் மாமியார் வீடு எவ்வளவு தூரம் என்று கேட்டாள். அண்ணன், நாங்கள் இன்னும் சிறிது நேரத்தில் அங்கு வருவோம். அக்கா, இங்கிருந்து தெரியும் என்றார். ஒரு மலையின் மீதுள்ள ஒரு மேடையைக் காட்டி அண்ணன், அது உன் மாமியார் வீடு, நீ ஆட்சி செய்வாய் என்றார். இதைக் கேட்டதும் தங்கை மகிழ்ச்சியடைந்து, என் மாமியார் வீடு எவ்வளவு அழகாக இருக்கிறது, நான் இங்கே ஆட்சி செய்வேனா என்று தனக்குள் சொல்லிக் கொண்டாள். அவர்கள் மலையின் மேல் உள்ள மேடையை அடைந்ததும் அண்ணன் தம்பிகளிடம் தங்கள் தங்கையை ஒரு மூங்கில் கம்பத்தில் கயிற்றால் இறுக்கமாக கட்டும்படி கட்டளையிட்டார். அவரது கட்டளைப்படி ஆறு சகோதரர்களும் தங்கள் அப்பாவி சகோதரியை மூங்கில் கம்பத்தில் இறுக்கமாக கட்டினர். தன் சொந்த மக்களின் கைகளால் செய்யப்பட்ட இந்த துரோகத்தைக் கண்டு சகோதரியின் இதயம் கதறியது. வானத்தை நோக்கி பார்த்து கடவுளிடம் பிரார்த்தனை செய்தாள். ஓ ஆண்டவரே, இப்போது நீங்கள் மட்டுமே எனக்கு ஆதரவு. என் சொந்த சகோதரர்கள் என் உயிரை பறிக்க தயாராக இருக்கிறார்கள். அவர்களில் யாரும் என் மீது இரக்கமோ அன்போ இல்லை. அவளுடைய அழுகையைக் கேட்டு ஏழாவது சகோதரர் உள்ளுக்குள் நடுங்கினார். தனது சகோதரியின் வேண்டுகோளுக்கு அவர் பரிதாபப்பட்டார். ஆனால் ஆறு சகோதரர்களை எதிர்க்கும் தைரியம் அவருக்கு இல்லை. அவளை கட்டிப்போட்ட பிறகு மூத்த சகோதரர் ஒவ்வொருவரையும் அவளை ஒவ்வொன்றாக தாக்க உத்தரவிட்டார். முதலில் மூத்த சகோதரர் தனது வில்லையும் அம்பையும் எடுத்து அவளை தாக்க முன்னேறினார்.
பின்னர் சகோதரி கூப்பிய கைகளுடன் இரக்கமுள்ள குரலில், சுடு சகோதரா, மார்பில் குறிவை, உன் அம்பு நேராக காட்டில் பறக்கும் என்று கூறினார். மூத்த சகோதரர் கண்டிப்புடன் நடித்து ஒரு அம்பை எய்தார். ஆனால் அவரது இலக்கு எப்போதும் சரியானது அல்ல. பின்னர் இரண்டாவது சகோதரர் சுட முன்னேறினார். சகோதரி கூப்பிய கைகளுடன் அவருக்கு முன் அதே சோகப் பாடலை பாடினார். அவரும் தனது இலக்கை தவறவிட்டார். இதேபோல் ஒருவர் பின் ஒருவராக ஆறு சகோதரர்கள் தங்கள் சகோதரியை தாக்கினர். அவன் ஒரு அம்பை எய்ய முயன்றான். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவன் இலக்கை தவறவிட்டான். இப்போது ஏழாவது மற்றும் இளைய சகோதரனின் முறை. ஆறு சகோதரர்களும் அவனை வற்புறுத்தத் தொடங்கினர். சகோதரரே, இந்த முறை உங்கள் முழு பலத்தையும் பயன்படுத்தி உங்கள் சகோதரியை ஒரே அடியில் கொல்லுங்கள். நீங்கள் தவறவிட்டால் நீங்கள் பிழைக்க மாட்டீர்கள். நாங்கள் உங்களை கொன்றுவிடுவோம். சகோதரி தனது தம்பியை காப்பாற்ற தனது உயிரை தியாகம் செய்ய முடிவு செய்தார். அவள் அமைதியாக கடவுளிடம், ஓ ஆண்டவரே, என் சகோதரனின் அம்பு என் மார்பில் துளைக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்தாள். பின்னர் அவள் ஒரு சோகப் பாடலை பாடத் தொடங்கினாள். சுடு சகோதரரே, என் மார்பில் குறிவைக்கவும், உங்கள் அம்பு என் மார்பில் துளைக்கட்டும். பின்னர் தம்பி ஒரு அம்பை எய்து அவள் மார்பில் தாக்கியது. சகோதரி வலியால் துடித்தாள். சிறிது நேரம் துன்பப்பட்ட பிறகு அவள் தன் உயிரை விட்டாள். ஏழு சகோதரர்களும் சேர்ந்து தங்கள் சகோதரியின் இறந்த உடலை கீழே கொண்டு வந்தனர். பின்னர் ஆறு சகோதரர்களும் அவளுடைய உடலை சிறிய துண்டுகளாக வெட்டினார்கள். பின்னர் மூத்த சகோதரர் காட்டிலிருந்து விறகு மற்றும் தண்ணீரை கொண்டு வர தம்பிக்கு உத்தரவிட்டார். தம்பி அமைதியாக காட்டுக்குள் சென்றார். தண்ணீர் மற்றும் விறகு தேடி அங்கு சென்றார். அவர் சில மீன்கள் மற்றும் நண்டுகளையும் கொண்டு வந்தார். தன் சகோதரர்கள் தன் சகோதரியின் உடலில் இருந்து சதையை மிகுந்த ஆர்வத்துடன் சமைத்த விதத்தால் அவன் மிகவும் மனமுடைந்து போனான். ஆனால் அவனுக்கு இன்னும் பேசவோ அல்லது எதிர்ப்பு தெரிவிக்கவோ தைரியமில்லை. சகோதரர்கள் சதையை சமைக்கத் தயாராகத் தொடங்கிய போது தம்பி மீன் மற்றும் நண்டுகளையும் சமையல் பாத்திரத்தில் சேர்த்தான். அதனால் அவன் அதை சாப்பிட மாட்டான். அரிசி மற்றும் இறைச்சி முழுமையாக வெந்ததும் தம்பி அமைதியாக அவன் அமர்ந்த இடத்திற்கு அருகில் ஒரு சிறிய குழி தோண்டினான். எல்லோரும் சாப்பிடத் தொடங்கியதும் அவன் அமைதியாக தன் சகோதரியின் சதையை குழியில் போட்டு மீன் மற்றும் அரிசியை மட்டும் சாப்பிட ஆரம்பித்தான். மற்ற ஆறு சகோதரர்களும் மிகுந்த ஆர்வத்துடன் தன் சகோதரியின் எலும்புகளை மெல்லத் தொடங்கினர். தம்பி நண்டை மென்று சாப்பிட்டான். எல்லோரும் சுவையான சதையை சாப்பிட்டதும் மூத்த சகோதரர் தம்பியிடம் குப்பையை சுத்தம் செய்யச் சொன்னார். தம்பி மீதமுள்ள எலும்புகளையும் தலை, நகங்கள் மற்றும் நகங்கள் போன்ற பிற உடல் பாகங்களையும் சேகரித்து அருகிலுள்ள குழியில் புதைத்தான். சிறிது நேரம் கழித்து சகோதரி சகோதரியின் உடல் புதைக்கப்பட்ட இடத்தில் ஒரு மூங்கில் செடி வளர்ந்தது. படிப்படியாக அங்கு மூங்கில் மரங்கள் நிறைந்த ஒரு கூட்டம் வளர்ந்தது.
ஒரு நாள் ஒரு துறவி அங்கு வந்து தியானம் செய்ய அந்த குன்றின் கீழ் அமர்ந்தார். ஆனால் அவர் தியானம் செய்து கொண்டிருந்த போது வானத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. துறவி, ஒரு துர்நாற்றம் வீசுகிறது! துறவி, ஒரு துர்நாற்றம் வீசுகிறது! இந்த குரல் அவரது காதுகளில் மீண்டும் மீண்டும் எதிரொலித்தது. இந்த குரலை திரும்பத் திரும்ப கேட்ட பிறகு துறவி விரைவாக அந்த பகுதியை சுத்தம் செய்தார். அவர் குன்றிலிருந்து ஒரு மூங்கிலை வெட்டி தன்னுடன் எடுத்துச் சென்றார். அவர் மூங்கிலை ஒரு அழகான புல்லாங்குழலாகச் செதுக்கி நாள் முழுவதும் அதை வாசிக்கத் தொடங்கினார். வீடு வீடாகச் சென்று பிச்சை கேட்டார். பிச்சைக்கு ஈடாக துறவி மக்களுக்கு பிரசங்கித்தார். ஒரு நாள் துறவி சகோதரியின் ஏழு சகோதரர்கள் வசிக்கும் கிராமத்திற்கு வந்தார். அவர் மூத்த சகோதரனின் வீட்டு வாசலை அடைந்தவுடன் புல்லாங்குழல் வாசிக்கத் தொடங்கினார். அவர் இசைக்கத் தொடங்கியவுடன் புல்லாங்குழலில் இருந்து ஒரு சத்தம் வந்தது. உங்கள் மூத்த சகோதரனின் வீட்டில் புல்லாங்குழல் வாசிக்காதே. எல்லா தயவையும் அன்பையும் மறந்து இந்த உறவை கரைபடுத்தி விட்டீர்கள். புல்லாங்குழல் வாசிக்காதே. இந்த பரிதாபகரமான சத்தத்தை கேட்டு மூத்த சகோதரனின் முகம் வெளிரி வியர்க்கத் தொடங்கியது. நடுங்கும் குரலில் அவர் தனது மனைவியிடம், இந்த யோகிக்கு சீக்கிரம் கொஞ்சம் பிச்சை கொடுத்து அனுப்பிவிட்டு இந்த புல்லாங்குழல் சத்தத்தை நிறுத்து என்று கூறினார். அவரது மனைவியும் அவ்வாறே செய்தார். துறவி ஆறு சகோதரர்களின் வீடுகளுக்கும் ஒருவர் பின் ஒருவராகச் சென்றார். அவர்கள் தங்கள் வீடுகளை அடைந்தவுடன் புல்லாங்குழலில் இருந்து அதே பரிதாபகரமான பாடல் ஒலிக்கத் தொடங்கியது. ஐந்து சகோதரர்களும் தங்கள் மனைவிகளிடம், இந்த யோகிக்கு சீக்கிரம் பிச்சை கொடுத்து அவரை அனுப்பிவிடுங்கள் என்று கூறினர். பயம் அவர்களின் இதயங்களை பற்றிக் கொண்டது. துறவி அதிக நேரம் தங்கியிருந்தால் அவர்கள் தங்கள் சகோதரியை கொன்ற ரகசியம் வெளிப்படும். அவர்களின் பாவம் அனைவருக்கும் வெளிப்படும். இறுதியாக துறவி ஏழாவது மற்றும் இளைய சகோதரனின் வாசலை அடைந்தார். ஏழாவது சகோதரர் இன்னும் திருமணமாகாமல் தனியாக வசித்து வந்தார். துறவி தனது வீட்டு வாசலுக்கு வந்தபோது புல்லாங்குழல் இசைக்கத் தொடங்கியது. என் இளைய சகோதரனின் வீட்டில் உங்கள் புல்லாங்குழல் வாசிக்கவும். என் தம்பி அதை தனது இதயத்தின் விருப்பத்தில் மறைத்து வைத்திருக்கிறான். இது என் அன்பான தம்பியின் வீடு. துறவியின் புல்லாங்குழலில் இருந்து இவ்வளவு அழகான மற்றும் கவர்ச்சிகரமான பாடலைக் கேட்ட தம்பி மரியாதையுடன் தனது வீட்டில் உட்கார இடம் கொடுத்தார். அவர் அவருக்கு சிற்றுண்டி வழங்கி அவரது காலடியில் அமர்ந்தார். பின்னர் அவர் புல்லாங்குழல் பற்றி பேசினார். பின்னர் துறவி புல்லாங்குழலின் தோற்றம், அவர் மூங்கிலை எவ்வாறு துண்டுகளாக வெட்டினார், தெய்வீக குரல் எவ்வாறு வந்தது என்ற கதையைச் சொன்னார். பின்னர் தம்பி துறவியிடம் புல்லாங்குழலைக் கேட்டார். துறவி அவருக்கு புல்லாங்குழலைக் கொடுத்தார். துறவி சென்ற பிறகு தம்பி மரியாதையுடன் புல்லாங்குழலை தனது படுக்கைக்கு அருகில் ஒரு சுத்தமான இடத்தில் வைத்தார். புல்லாங்குழலை மதிக்க அங்கு தூப வர்க்கத்தையும் விளக்கையும் ஏற்றினார். சில நாட்களுக்குள் அவரது வீட்டில் ஒரு விசித்திரமான இனிமையான மாற்றம் தோன்றத் தொடங்கியது.
அவர் வேலையிலிருந்து திரும்பிய போது வீடு முன்பை விட சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருப்பதைக் கண்டார். இது ஒரு அன்றாட நிகழ்வாக மாறியபோது தம்பி தனது மைத்துனிகளிடம் கேட்டார். மைத்துனிகளே, நான் இல்லாத நேரத்தில் உங்களில் யாராவது என் வீட்டை சுத்தம் செய்கிறீர்களா? அனைத்து மைத்துனிகளும், ஆம், நாங்கள் எங்கள் சொந்த வீட்டு வேலைகளில் மிகவும் பிஸியாக இருக்கிறோம். உங்கள் வீட்டை எப்படி சுத்தம் செய்வது என்று பதிலளித்தனர். தம்பி தனது வீட்டை உண்மையில் யார் சுத்தம் செய்தார் என்று பார்க்க வெளியே செல்ல முடிவு செய்தார். அன்று அவன் வேலையை தவிர்த்துவிட்டு ஒரு மூலையில் ஒளிந்து கொண்டான். வீடு காலியாக இருந்தவுடன் புல்லாங்குழல் வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து தன் சகோதரியைப் போன்ற முகத்துடன் ஒரு பெண் தோன்றினாள். அவள் வீட்டு வேலைகள் அனைத்தையும் செய்துவிட்டு பின்னர் புல்லாங்குழலுக்குள் மறைந்துவிட்டாள். இந்த காட்சியைக் கண்டு தம்பி திகைத்துப் போனான். அவனால் தன் கண்களை நம்பவே முடியவில்லை. அவன் சென்று தன் மூத்த மைத்துனியிடம் சொன்னான். மைத்துனி தன் மைத்துனியிடம், மைத்துனர், இது சாதாரண விஷயமில்லை. இப்போது அடுத்த முறை அந்த பெண் புல்லாங்குழலிலிருந்து வெளியே வரும்போது நீங்கள் உடனடியாக புல்லாங்குழலை நெருப்பில் போட்டு அதன் மீது துளசி நீரை தெளிக்க வேண்டும். பிறகு என்ன நடக்கிறது என்று பாருங்கள் என்றாள். தம்பி அண்ணி சொன்னபடி செய்தான். மறுநாள் அந்த பெண் புல்லாங்குழலுடன் மீண்டும் தோன்றியதால் அதை நெருப்பில் எரிந்து அவள் மீது புனித துளசி நீரை தெளித்தான். புனித துளசி நீரால் தொடப்பட்ட அந்த பெண் மெதுவாக மனித வடிவமாக மாறினாள். தம்பி அவளை உற்றுப் பார்த்தபோது அவள் தன் அன்பு சகோதரி என்பதை உணர்ந்தான். அவளை அவன் சகோதரர்கள் கொடூரமாகக் கொன்றார்கள். தம்பி முன்னோக்கி வந்து அவளை தழுவினான். இதற்குப் பிறகு இரண்டு சகோதரர்களும் அன்பாக ஒன்றாக வாழ்ந்தனர். சகோதரி சகோதரனை தத்தெடுத்தார். சகோதரர் சகோதரியை தத்தெடுத்தார். அவர்கள் மகிழ்ச்சியாக ஒன்றாக வாழ்ந்தனர். நண்பர்களே, இந்த உலகில் யாரும் உண்மையில் யாருக்கும் சொந்தமில்லை என்பது ஒரு கசப்பான உண்மை. பெரும்பாலான உறவுகள் சுயநலத்தை அடிப்படையாகக் கொண்டவை. நன்மை இருக்கும் வரை மக்கள் ஒன்றாக இருப்பார்கள். ஆனால் கஷ்டங்கள் வரும்போது நம்மில் பெரும்பாலோர் நம்மை கைவிடுகிறார்கள். நாம் சிரமங்களை எதிர்கொள்ளும்போது நம்மைச் சுற்றியுள்ள சிலர் உண்மையிலேயே நம்மை ஆதரிக்கிறார்கள் என்பதை நாம் உணர்கிறோம். வெளி உலகில் உள்ள அனைத்தும் வெறும் மாயை. ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த நலனுக்காக உறவுகளை உருவாக்குகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலைகளில் நமக்கு ஆதரவும் உதவியும் தேவைப்படும்போது நாம் பெரும்பாலும் தனியாக விடப்படுகிறோம். சுயநலத்திற்கு இடமில்லாத இடத்தில்தான் உண்மையான சொந்தம் காணப்படுகிறது என்பதை புரிந்து கொள்வது முக்கியம். உண்மையிலேயே சொந்தம் கொண்டவர் உங்கள் கண்ணீரில் கூட எந்த சுயநல நோக்கமும் இல்லாமல் உங்களுடன் நிற்பவர். உண்மையான நட்பு மற்றும் சொந்தம் பற்றிய உண்மையை நாம் புரிந்து கொள்ளும்போது, உண்மையான உறவுகள் நிபந்தனையற்றதாக இருக்கும்போதுதான் நாம் அவற்றை பாராட்ட முடியும். எனவே நம் உறவுகளில் நாம் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். மேலும் நமக்கு உண்மையாகவே துணை நிற்பவர்களை அடையாளம் காண வேண்டும். இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வது நம்மை சிறந்த மனிதர்களாக மாற்ற உதவும்.
நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள்? கருத்துக்கள் பிரிவில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எஸ்ஆர்டி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து இதை LIKE செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆம், இது போன்ற மேலும் தகவல் தரும் வீடியோக்களை பார்க்க விரும்பினால் இப்போதே எங்கள் சேனலுக்கு குழு சேரவும். கருத்துக்கள் பிரிவில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுதுங்கள். சிவபெருமானின் ஆசீர்வாதம் எப்போதும் உங்கள் அனைவருக்கும் இருக்கட்டும். நன்றி.